ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam Exams solutions. So நண்பர்களே, நம்ம வந்து 9th புக்கை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டோம். அதில் வந்து ஒரு shortcut மட்டும் நான் போடுறேன், தனியாக வீடியோஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா shortcut தனியாக போட்டால் நிறைய பேர் பார்ப்பீங்க அப்படின்றதால நான் தனியாக shortcut வீடியோ மட்டும் தனியாக போடலாம் அப்படின்ற மாதிரி அதை நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம வந்து லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ லேப் அசிஸ்டண்ட்டுக்கான இது நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா lab assistant exam படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ 10th புக்கை நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். 10த்துக்கான ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம முடிச்சிட்டாங்க. ஸோ யாருன்னா 10th, அதாவது டெஸ்ட் பேட்ச் இதுக்கு முன்னே அட்டன் பண்ணாதவங்க, யாருன்னா 10த்துக்கான ரிவிஷன் டெஸ்ட் மட்டும் ஃபுல் டெஸ்ட் மட்டும் நான் அட்டன் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட Telegram நம்பர் இருக்கும், நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தனி குரூப் க்ரியேட் பண்ணி அது என்னவோ பேமெண்ட் நான் சொல்லி நம்ம வந்து தனியாக இது பண்ணிக்கலாம். ஓகே, யாருன்னா ஆல்ரெடி ஒரு 4 or 5 members தான் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் யாருன்னா வந்தீங்கன்னா ஏன்னா 1 மந்த் டைம் கொடுக்கலாம் அப்படின்னு தான் இருக்கேன் 10th book ஃபுல்லாக படிக்கிறதுக்கு. அது என்னவோ நீங்கள் பார்த்துட்டு அதை பற்றி என்னவோ சொல்லுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த கொரோனா டைமில் எல்லோரும் வந்து ரொம்ப சேஃபாக இருங்க, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யாரும் வந்து வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. So black fungi and white fungus பற்றி ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய போயிட்டுருக்கு. அதனால் எல்லோரும் வந்து சுத்தமாக இருங்க, தன் சுத்தமாக இருங்க. அதிகமாக வந்து வெளியே போய் தேவையில்லாத டிசீஸ் எதையும் வந்து வாங்காதீங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளால் வீட்டுக்கிறவங்க யாரும் பாதிக்கப்படக்கூடாது. அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப சேஃபாக இருங்க. ஸோ இருக்கிறத சாப்பிட்டு வீட்டுக்குள்ளேயே இந்த 1 மந்த் இருந்து நம்ம வந்து இந்த கொடிய நோயிலேருந்து நம்ம கண்டிப்பாக எல்லோரும் வெளியே வரணும். ஓகேங்களா? ஸோ அதை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே இந்த லெசன் பார்த்தோம். ஸோ பார்த்துட்டு இதை மட்டும் நான் தனியாக போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அலகுகளுக்கான முன்னீடுகள். ஸோ அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அலகுகளுக்கான முன்னீடுகள் என்பவை ஒரு அளவீட்டின் எண்ணளவை குறிப்பதற்காக ஒரு அலகின் குறியீட்டிற்கு முன்பாக எழுதப்படும் குறியீடுகளாகும். ஒரு அலகோட குறியீட்டுக்கு முன்னால் குறிக்கிற அளவீடுகள் தான் என்னன்னு சொல்கிறாங்க, முன்னீடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அலகுக்கு என்ன பண்ணுவாங்க, முன்னால் குறிப்பாங்க. அவை மிகப்பெரிய அல்லது மிகச்சிறிய அளவுகளை குறிப்பதற்கு பயன்படுகின்றன. அவை என்ன பண்ணலாம், பெரிய அளவுகளையும் குறிக்கலாம், அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், சின்ன அளவுகளையும் குறிக்கலாம் அப்படின்றாங்க. கிலோமீட்டர் என்பதில் கிலோ என்பது முன்னீடாகும். இல்லை பாருங்க, கிலோமீட்டர் அப்படின்றதுல எது முன்னீடாம், இதுல கிலோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முன்னீடாகும். முன்னீடு என்பது 10 அடுக்குள்ள நேர்குறி அல்லது எதிர்க்குறி எண்ணை குறிக்கிறது. அப்போ முன்னீடு அப்படின்னா என்னன்னா அதனோட 10ல அடுக்குல இருக்கிறது அது நேர்குறியா எதிர்க்குறியா அப்படின்றத பத்தி குறிக்கிறதா என்னன்னு சொல்றாங்க, அதனோட முன்னீடு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனோட அட்டவணையை நம்ம 1.6ல பார்க்க போறோம். இயற்பியல் மதிப்பீடுகளின் மதிப்புகள் மிகப்பெரிய அளவில் மாறுபடக்கூடியவை. நாம் அணுவின் உட்கருவின் ஆரத்தினை 10⁻¹৫ மீட்டரிலும், ஸோ நோட் பண்ணிங்க, அணுவோட உட்கருவோட அந்த ஆரம், அணுவோட உட்கருவோட ஆரம்னா எது, அணுவோட அந்த மையத்துக்கும் அதனோட வெளிக்கூட்டுக்கு இடைப்பட்ட தூரம் தான் நம்ம ஆரம் சொல்லுவோம் இல்லையா? அதனோட ஆரத்தை வந்து பார்த்தீங்கன்னா 10⁻¹৫ மீட்டரிலும் இரு விண்மீன்களுக்கு இடையான தொலைவு. ஸோ ரெண்டு விண்மீன் எடுத்தோம் அப்படின்னா அந்த விண்மீன்களுக்கு இடையான தொலைவு நம்ம ஒப்பிட்டு பார்க்குறப்ப 10⁻²६ மீட்டர் எனவும். அப்ப பாருங்க, உட்கருவுக்கு இடையே இருக்கிற அந்த அணுக்கருக்கு இடைப்பட்ட தூரத்தை, சரி அந்த அணு ஆரத்துக்கு இடைப்பட்ட தூரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10⁻-5னும், இதே ரெண்டு விண்மீன்களுக்கு இடைப்பட்ட தூரத்தை வந்து பார்த்தீங்கன்னா 10⁻²⁶னும் நம்ம அளவிடுறோம். எலக்ட்ரானின் நிறையை பாருங்க, எலக்ட்ரானோட நிறையை குறிப்பிடப்போ 9.11 × 10⁻-31, பாருங்க -31 கிலோகிராம் எனவும், அடுத்து நம்ம பால்வெளி திரள் அண்டத்தின் நிறையை, நம்ம பால்வெளி திரள் அண்டலம் இருக்கு இல்லையா, அதனோட நிறையை வந்து நம்ம பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2.2 × 10⁴¹ கிலோகிராம் எனவும் குறிக்கிறோம். இவ்வளவா 2.21 × 2 × 10⁴¹ 41. ஓகேங்களா? ஸோ பாருங்க, ரொம்ப நாலு விஷயம் முக்கியமான விஷயம் பார்த்துருக்கோம். ஸோ அணுக்கருக்கு இடைப்பட்ட அந்த தூரத்தை வந்து பார்த்தீங்கன்னா 10⁻¹⁵, ரெண்டு விண்மீன்களுக்கு இடைப்பட்ட தூரம் வந்து 10⁻²⁶ மீட்டரு. எலக்ட்ரான் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா 9.11 × 10⁻³¹ கிலோகிராம். நம் பால்வெளி மண்டலத்தோட அந்த நிறைய வந்து பார்த்தீங்கன்னா 2.2 × 10⁴¹ கிலோகிராம் எனவும் குறிக்கிறோம். ஸோ ரொம்ப நாலு ரொம்ப முக்கிய விஷயம், நல்லா நோட் பண்ணி நல்லா படிச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம இதுக்கான shortcut தான் நான் போகிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கான shortcut தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, 10 மடங்கு முன்னீடு குறியீடு. நான் வந்து ஒரு ஸ்டோரியாக சொல்கிறேன், நீங்கள் அந்த ஸ்டோரியின் அடிப்படையில் வந்து நீங்கள் அப்படியே என்ன பண்ணுங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, 10⁻¹⁵. ஓகேங்களா? சரி, ஒருத்தன் என்ன பண்ணுறான், 5 பீட்ரூட் செடியை வளர்க்குறான். என்ன பண்ணுறான், 5 பீட்ரூட்னா என்ன தெரியல, நம்ம சாப்பிடல அந்த பீட்ரூட். ஸோ ஓகே, 5 பீட்ரூட் செடியை வளர்க்குறான். எங்கன்னா அவனோட ஃபார்ம் ஹவுஸில். இதாங்க ஃபர்ஸ்ட்ல ஞாபகம் வச்சுங்க. அப்போ 5 பீட்ரூட்னு சொன்னா அப்போ ப்ளஸ் 5 அப்படின்னா பீட்ரூட்டை குறிக்குது. எங்கன்னு சொன்னேன், அவனோட ஃபார்ம் ஹவுஸ்லன்னு ஒரு வேர்டு சொன்னேன். அப்போ ஃபார்ம் ஹவுஸ்ன்னு எடுத்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஃபார்ம் அண்ட் ஃபெம், இது ரெண்டுக்கான அந்த ரைமிங்ஸ். ஃபெம்டோ. அப்போ பாருங்க -15 அப்படின்னா எதை குறிக்குது, ஃபெம்டோ குறிக்குது. நான் ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே shortcut டாக கொடுக்குறேன். அப்போ 5 பீட்ரூட்டை வளர்க்குறான், எங்கன்னா ஃபார்ம் ஹவுல. அப்போ ஃபர்ஸ்ட் 5 எதை குறிக்குதுன்னா பாசிட்டிவ் குறிக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சொல்றதா நெகட்டிவ் குறிக்குது. நான் அப்படிதான் shortcut சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் குறிக்கிறது பாசிட்டிவ், அடுத்து குறிக்கிறது நெகட்டிவ். புரியுதுங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் பீட்ரூட்னு சொன்னேன். அப்போ 10 + 5 அப்படின்னா அது வந்து பீட்டா. 10 -5 எங்க வளர்க்குறான்னு சொன்னேன், ஃபார்ம் ஹவுஸ்ல. ஃபார்ம்னா ஃபெம் ஞாபகம் வரணும் உங்களுக்கு. அப்போ ஃபெம்டா முடிஞ்சிச்சுங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் shortcut கிளியரா? அடுத்து போலாம் வாங்க. 10 12. ஓகேங்களா? ஸோ வளர்க்குறாரு இல்லையா, அவர்கிட்ட குழந்தைங்க இருக்குதுங்க. சரி, 3 பசங்க இருக்காங்க அவர்கிட்ட. 3 பசங்க இருக்காங்களா? சரி, அவங்க 3 பசங்க தான் இப்போ என்ன பண்ண போறோம்னா 10 12. ஸோ 12னா என்னன்னா, இப்போ பாருங்க உங்களுக்கு வந்து எல்லாமே 10 அடுக்குங்க. அதனால நான் மேலே இருக்கிற நம்பரை மட்டும் வச்சு தான் நான் shortcut சொல்ல போறேன். அதை நல்லா கிளியர் பண்ணிங்க. 12 மணிக்கு டோரா புஜ்ஜி போடுறாங்க. எதில்? சேனல்ல. ஓகேங்களா? ஸோ அந்த கார்ட்டூன் சேனலில் போடுறாங்க இல்லையா, டோரா புஜ்ஜி எத்தனை மணிக்கு போடுறாங்க? 12 மணிக்கு போடுறாங்க. அந்த டோரா என்ன பண்ணும், பேக் வச்சுக்கின்னு நம்ம இப்போ பேக்லேருந்து மேப் எடுத்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டாக? அப்போ பேக்லேருந்து மேப் எடுத்து பார்க்க போகிறோம். அப்போ பாருங்க, 12 மணிக்கு உங்களுக்கு 12 ஞாபகம் வரணும், உங்களுக்கு டோரா ஞாபகம் வரணும். டோரான்றது என்னது? டெரா. ஓகேங்களா? டெராவா? அது என்ன சொன்ன, பேக் வச்சிருக்குன்னு சொன்னா இங்கே பாருங்க, பேகு பிக்கோ. அந்த பேகுக்கும் அந்த பிக்குக்கும் உங்களுக்கு வந்து ரைமிங்ஸ்க்கு பேக்னு உங்களுக்கு பிக்கு தான் ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? பிக்கோ.
ஓகே, பெரிய பேக்காக வச்சிருக்கோம், பிக் பேக்காக வச்சிருக்கோம் ஞாபகம் வச்சுங்க. அப்போ பிக்கோ. அப்போ டோரா பெரிய பேக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிக்கோ. அப்போ 10 அடுக்கு +12னா டோரான்னு சொன்ன டெரா, பேக் வச்சிருக்குன்னு சொன்னேன், அப்போ -12 தான் பிக்கோ. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கிளியர். கண்டிப்பாக ஆப்ஷன் பார்க்குறப்ப ஞாபகம் வரும். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் வாங்க. 10 அடுக்கு 9. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 10 அடுக்கு 9 அப்படின்னா நீங்கள் எல்லாரும் ஐபிஎல் மேட்ச் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜியும் ஜிகா தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து அந்த இது பண்ணுவாங்க. தமிழில் ஐபிஎல் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் பேசுவாங்க இல்லையா, ஆர்ஜே பாலாஜியும். அப்போ தான் ஆர்ஜே பாலாஜி என்ன சொல்லுவாங்க, ஜிகா நீங்கள் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஓகேங்களா? ஸோ அந்த ஜிகா ஞாபகம் வச்சுங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, ஆர்ஜே பாலாஜி ஃபோன் பண்ணி ஜிகா கிட்ட கேட்குறாரு, ஜிகா இன்னைக்கு நீங்கள் வந்துருவீங்களா, ஐபிஎல் மேட்ச் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடுது, நீங்கள் வந்திருக்கீங்களா, நம்ம வந்து வர்ணனை பண்ணணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே என்ன சொல்றாரு ஜிகா, நானே வந்துடுறேன்பா, வேற யாரையும் கூப்பிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அப்போ ஜிகா எது மணிக்கு, 9 மணிக்கு வந்துடுறேன்றாரு. அப்போ 9 மணினா உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது, 9னா ஞாபகம் வர வேண்டியது ஜிகா. அவர் என்ன பண்றாரு, நானே வரேன்னு சொல்லிடுறாரு. அப்போ 10 அடுக்கு 9னா ஜிகா, 10 அடுக்கு -9னா நானே வந்துடுறேன்னு சொன்னாரா, அப்போ நேனோ. ஓகேங்களா? இப்போ ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. 9னா உங்களுக்கு ஐபிஎல் மேட்ச் ஜிகா ஞாபகம் வரணும், நானே வந்துடுறேன்னு சொல்றாரு. -9னா நானும் ஞாபகம் வரணும். அடுத்து பாருங்க 6. ஓகேங்களா? 10 அடுக்கு 6. சரிங்களா? இப்போ காலையில் 6 மணிக்கு மகாவை எழுப்புறாங்க. மகான்ற பொண்ணு, இந்த வீட்டை சொன்னல, எந்த வீடு, அந்த ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு வீட்டை பார்த்து வரல, பீட்ரூட், அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணு, அந்த பொண்ணு பெரிய பொண்ணு எழுப்புறாங்க மகாவை 6 மணிக்கு. எத்தனை மணிக்கு? 6 மணிக்கு மகாவை எழுப்பி போய் அம்மா மார்க்கெட்டுக்கு போய் பூ வாங்கினோமா அப்படின்னு சொல்கிறாங்க. மார்க்கெட்டுக்கு போய் என்ன பண்ணுவோமா, பூ வாங்கினோம். அவள் பூ வாங்குறதுக்கு என்ன பண்ணுறான், மைக்கா கவர் எடுத்துன்னு கிளம்புறான். ஏன்னா மைக்கா கவரில் தான் பூ போட்டு வரணும், அப்போ தான் வதங்காமல் இருக்குன்னு சொல்லிட்டு மைக்கா கவர் எடுத்துன்னு கிளம்புறான். அப்போ பாருங்க, 6 மணிக்கு யார் எழுப்புறாங்கன்னு சொன்னேன், மகா. அப்போ 10 அடுக்கு 6னா உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது மகா, மெகா அப்படின்னு ஞாபகம் வரணும். அவள் என்ன எடுத்துன்னு போறா, கூடவே மைக்கா கவர் எடுத்துன்னு போறான்னு சொன்னேன். அப்போ இங்கே பாருங்க, 10 அடுக்கு -6னா மைக்ரோ. கிளியருங்களா? அப்போ அவள் பூ வாங்க மைக்ரோ கவர் எடுத்துன்னு போறான். -6னா மைக்ரோ. ரெண்டாவது சொல்கிறதான் நெகட்டிவ்னு சொன்னா ஞாபகம் வச்சுங்க, மைக்ரோ. ஓகேங்களா? சரி, அந்த அம்மா என்ன பண்ணாங்க, போயிட்டு 6 மணிக்கு போனாம்மா 3 கிலோ பூ வாங்கின்னு வீட்டுக்கு வந்துச்சு. எத்தனை கிலோ பூவை? 3 கிலோ பூ வாங்கிக்கின்னு வீட்டுக்கு வந்த அந்த அம்மா என்ன பண்ணிச்சுறான்னா, சரியா, 3 கிலோ மல்லிப்பூ ஞாபகம் வச்சுங்க, 3 கிலோ மல்லிப்பூ வாங்கிக்கின்னு அந்த அம்மா வீட்டுக்கு வந்துச்சு. அப்போ நான் முதல்ல சொல்கிறது அப்பமே பாசிட்டிவ்னு சொன்னேன்னா 10 அடுக்கு 3 கிலோ, 10 அடுக்கு 3னா அப்போ கிலோவை குறிக்குது. எந்த பூ வாங்கின்னு வந்துச்சு? மில்லி. மல்லின்னு சொன்னா அப்போ 10 அடுக்கு -3 எதை குறிக்குது? மில்லி. கிளியரா? ஸோ முதல்ல 6 மணிக்கு இருந்து மகா போகுது மைக்கா கவர் எடுத்துன்னு சொன்னேன். அடுத்து 3 கிலோ மல்லிப்பூ வாங்கிட்டு வருதுன்னு சொன்னேன். 3 கிலோ மல்லின்றது தான் மில்லி, -3 குறிக்குது. ஓகேங்களா? ஸோ மகா அந்த வீட்டோட பெரிய பொண்ணுப்பா, அதுக்கு 2 பொண்ணுங்க இருக்குது. ஸோ மகாக்கு 2 தங்கச்சிங்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டாவது தங்கச்சி, மகாவோட ரெண்டாவது தங்கச்சி, இங்கே பாருங்க 2.
மகாவோட ரெண்டாவது தங்கச்சி வந்து கேட்குறா, ஏக்கா ஏக்கா எங்கக்கா நீ பூ வாங்கின்னு வந்த, ஒரே சென்ட்டு வாசனையாக இருக்குதுக்கா அப்படின்னு கேட்குறான். அப்போ பாருங்க, ரெண்டாவதுனா எக்கான்னு கேட்குறான்னு சொன்னா அப்போ எக்டா, பூ வந்து சென்ட்டு வாசனையாக இருக்குதுக்கா எங்கக்கா வாங்கிட்டு வந்தேன்னு கேட்குறான். அப்போ -2னா சென்டி, அப்போ எக்டா சென்டி, இதுதான் நம்மளுக்கான க்ளூ வேர்ட்ஸ். சென்ட்டு வாசனைன்றது சென்டி, எக்கா எக்கான்றது வந்து ஹெக்டா. எத்தனாவது தங்கச்சி கேட்குறா? ரெண்டாவது தங்கச்சி. அப்போ 10 அடுக்கு 2. ஓகேங்களா? கிளியருங்களா? அடுத்து ஸோ உடனே அவன் என்ன பண்ணுறான் வந்து அவங்க அக்கா வந்து சொல்கிறான், ஓகேவா, டேக் it easy, நம்ம மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். என்ன சொல்கிறா? டேக் it easy, நம்ம மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ பாருங்கள் 1. ஓகேங்களா? ஸோ 1 அடுத்து டேக் it easy அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறா, ஒரு டைம் சொல்லிட்டு போகிறான். டேக் it ஈஸிப்பா, நம்ம மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்போ பாருங்கள் 1 அப்படின்னா டேக்குன்னு சொன்னோன்னா டெக்கா, ஈஸின்னு சொன்னோன்னா -1 டெசி, ஈஸி டெசி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. டேக் it easy அப்படின்னா +1னா டெக்கா, -1னா டேக் it easy deci. ஓகேங்களா? இப்போ கிளியருங்களா உங்களுக்கு? கண்டிப்பாக கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ நான் இன்னொரு டைம் கூட நான் வேகமாக சொல்கிறேன் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. முதல்ல 10 அடுக்கு 5 சொன்னேன்னா, ஸோ 5 பீட்ரூட் செடி வளர்க்குறாங்க அவங்க ஃபார்ம் ஹவுஸில். ஸோ 5 பீட்டா, அடுத்து 5 -5 வந்து ஃபெம்டோ. ஓகேங்களா? அடுத்து 12 மணிக்கு டோரா போடுவாங்க, பெரிய பேக் வச்சுன்னு இருக்குன்னு சொன்னேன். அப்போ 12 டெரா, -2 12 வந்து பார்த்தீங்கன்னா பிக்கோ. ஓகேங்களா? அடுத்து வந்து 9 மணிக்கு ஜீகா வருவீங்களான்னு கேட்குறாங்க, நானே வந்துடுறேன்னு சொல்கிறார். 9 ஜீகா -9 நேனோ. அடுத்து 6 மணிக்கு மகாவை எழுப்பி பூ வாங்கின சொல்லி அனுப்புகிறாங்க. 6 மணிக்கு மகாவை எழுப்பி என்ன பண்ணுறாங்க, இதுக்கு போயிட்டு பூ வாங்கின சொல்லி அனுப்புறாங்க. அவன் மைக்கா கவர் எடுத்துன்னு போகிறான்னு சொன்னேன். அப்போ 6 10 அடுக்கு 6 மகா -6 வந்து மைக்ரோ. அவள் போய் என்ன பண்ணுறான், 3 கிலோ மல்லிப்பூ வாங்கிட்டு வரான்னு சொன்னான். அப்போ 10 அடுக்கு 3 கிலோ -3 வந்து பார்த்தீங்கன்னா மில்லி. ஓகேங்களா? அடுத்து அவன் என்ன பண்ணுறான், அவன் ரெண்டாவது தங்கச்சி வந்து கேட்குறான், அக்கா அக்கா எங்கக்கா வாங்கிட்டு வந்தா சென்ட் வாசனை வருது பூ அப்படின்றான். அப்போ ஹெக்டோ சென்ட்டுன்னு சொல்கிறது -2 வந்து பார்த்தீங்கன்னா சென்டி. ஓகேங்களா? டேக் it easy ஒரு டைம் சொல்லிட்டு போகிறான், ஒரு டைம் 10 அடுக்கு 1 டேக் it easy அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அப்போ டெக்கோ அப்படின்றது 1, -1ன்றது வந்து பார்த்தீங்கன்னா டெசி. ஓகேங்களா? இப்போ கிளியருங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ இது படிக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த shortcut போட்டேன். இந்த shortcut எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நல்லா இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் நம்ம shortcut டில் பார்க்கலாம். ஏன்னா நான் shortcut போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நான் மறுபடியும் shortcut ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்படி இருக்குன்னு இந்த shortcut டை வந்து சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்து நம்ம shortcut videos நிறைய நம்ம பார்க்கலாம். Thank you guys.